பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. எப்பொழுதெல்லாம் தர்மம் அழிந்து அதர்மம் தலையெடுக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தர்மத்தை நிலைநாட்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரிப்பார். கிருஷ்ணர் தீமைகளை அழித்து நன்மைகளை நிலைநாட்டுவதற்காக அவதாரம் எடுத்தவர் என்பதால் அவரது அவதார தினத்தில் அவரை மனதார வழிபட்டால் நம்முடைய வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி கிருஷ்ணரின் அருளால் நன்மைகள் நடக்கும் என்பது நம்பிக்கை. பகவான் கிருஷ்ணர் அவதரித்த தினத்தையே கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடி மகிழ்கிறோம். கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண janmashtami போன்ற பல பெயர்களால் நாம் கொண்டாடி வருகிறோம். புராணங்களில் குறிப்பிட்டுள்ள குறிப்புகளின்படி கிருஷ்ணர் துவாபர யுகத்தில், அதாவது சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் கிருஷ்ணர் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. கிருஷ்ணர் அவதரித்த பட்சம் என்பதனாலேயே தேய்பிறை பட்சத்தை கிருஷ்ணபட்சம் என்றும் அழைக்கிறோம். கிருஷ்ணர் கம்சனை அழிப்பதற்காகவும் மகாபாரதம் எனும் உன்னத காவியத்தில் நீதியை நிலைநாட்டுவதற்காகவும் அவதரித்தவர். கிருஷ்ணரின் அவதார காரணங்களை காண்போம் வாருங்கள். பாணாசூரன் மற்றும் நரகாசூரன் ஆகியோரின் பேச்சை கேட்டு மதுராவில் கொடுங்கோல் ஆட்சி புரிந்து வந்தான் கம்சன். தன் தங்கை தேவகிக்கும் வசுதேவர் என்பவருக்கும் திருமணம் செய்து வைத்தார். அதன் பின்பு ஓர் அசரீரி மூலம் தேவகி வசுதேவர் ஆகியோருக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தை மூலம் கம்சனே உன் கொடுங்கோல் ஆட்சி முடிவடையும் என்று அந்த அசரீரி எச்சரித்தது. அதனால் அதிர்ந்து போன கம்சன் தங்கை என்றும் பாராமல் வசுதேவரையும் தேவகி தாயாரையும் சிறையில் அடைத்தான். அவர்களுக்கு பிறந்த ஆறு குழந்தைகளை கொன்றான். மகாமாயா தேவியின் அருளால் தேவகியின் ஏழாவது குழந்தையின் கருவை வசுதேவரின் மற்றொரு மனைவியான ரோகிணிக்கு மாற்றப்பட்டது. ரோகிணி பெற்றெடுத்த குழந்தைக்கு பலராமன் என்று பெயர் சூட்டப்பட்டது. இவர்களது எட்டாவது குழந்தை பிறந்தது. இறைவனின் கட்டளைக்கு இணங்க கிருஷ்ணரை கோகுலத்தில் வாழ்ந்த நந்தகோபர் யசோதையிடம் சேர்த்தனர். அவர்களுக்கு பிறந்த துர்காதேவியின் ஸ்வரூபமான பெண் குழந்தையை அங்கிருந்து தேவகியிடம் கொண்டு வந்து சேர்த்தனர்.
தேவகிக்கு எட்டாவது குழந்தை பிறந்த செய்தியை அறிந்த கம்சன் அங்கு வந்து அந்த பெண் குழந்தையை கொல்ல முயன்றான். அப்போது துர்காதேவியின் வடிவெடுத்த அந்த பெண் குழந்தை, உன்னை கொல்லப் போகும் குழந்தை பிறந்து விட்டது, அந்த குழந்தை கோகுலத்தில் இருக்கிறான் என்று எச்சரித்து சென்றாள் தேவி. அதன் பின் கிருஷ்ணன் தான் அந்த குழந்தை என அறிந்த கம்சன் குழந்தையை கொல்ல பல மாய சக்திகளை அனுப்பினான். ஆனால் பரந்தாமனை யாராலும் எதுவும் செய்ய முடியவில்லை. அவர்களை வைத்து பல லீலைகள் செய்து காண்பித்தார். இளைஞன் ஆனதும் மதுராவிற்கு வந்த கிருஷ்ணன் கம்சனை அழித்து அவனது கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து மக்களை காத்தருளினார். கிருஷ்ண ஜெயந்தி இந்த வருடம் எப்போது கொண்டாடப்படுகிறது என்பதை காண்போம் வாருங்கள். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பக்தர்கள் கிருஷ்ணருடைய பிறந்த நாளை கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி என்று கொண்டாடுகிறோம். கோகுலாஷ்டமி என்றால் என்ன? கிருஷ்ண ஜெயந்தி என்றால் என்ன? இவை இரண்டிற்கும் என்ன வித்தியாசம் என்பதை குறித்து காண்போம். ஆவணி மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி இரவு தங்கியிருந்தால் அது கோகுலாஷ்டமி என்றும், அதே தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் ரிஷப லக்னமும் சேர்ந்து வருவதுதான் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி என்று அழைக்கப்படுகிறது. இந்த வருடம் ஆடி மாதத்தில் கிருஷ்ண ஜெயந்தி வருகிறது. அதாவது ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் துவங்கும் நாளான ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்பட உள்ளது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஒன்று மணி துவங்கி அன்றிரவு பதினொன்று பதிமூன்று வரை அஷ்டமி திதி உள்ளது. கார்த்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா அமைந்துள்ளது. ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வியாழக்கிழமை வீட்டை சுத்தம் செய்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வீட்டை அலங்கரித்து பூஜைக்கு தேவையான பொருட்களை தயார் செய்து கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமான இனிப்பு வகைகள், பலகாரங்கள் ஆகியவற்றை செய்து நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். கிருஷ்ணரின் சிலை அல்லது படத்தை நல்ல வாசனை மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். பிறகு குழந்தை கிருஷ்ணரின் பாதங்களை வீட்டு வாசல் துவங்கி பூஜை அறையில் கண்ணன் சிலை அல்லது படம் வைத்திருக்கும் இடம் வரை வரைய வேண்டும். கிருஷ்ணருக்கு உரிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் ஆகியவற்றை சொல்லி வழிபட வேண்டும். அச்சுதம் கேசவம் கிருஷ்ணதாமோதரம் ராம நாராயணம் ஜானகி வல்லபம் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ஆகிய மந்திரங்களை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபடுவது சிறந்தது. கிருஷ்ணருக்கு படைத்த நைவேத்தியங்களை அருகில் உள்ள குழந்தைகளை வீட்டிற்கு அழைத்து சாப்பிட கொடுப்பது அந்த கிருஷ்ணனே நம்முடைய வீட்டிற்கு வந்து சாப்பிட்டதற்கு சமமாகும். கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமான வெண்ணெயை படைத்து இந்த நாளில் வழிபடுவது மிகவும் சிறப்பானது. இனிப்புகள், பலகாரங்கள் செய்ய முடியாதவர்கள் ஒரு பிடி அவல் மற்றும் சர்க்கரை கலந்து வைத்து வழிபடுவதாலேயே கிருஷ்ணரின் அருளை பெற முடியும். கிருஷ்ண ஜெயந்தி தினத்தில் பகவான் கிருஷ்ணர் நம் வீட்டிற்கு வந்து அருள் பாலிப்பதே கோகுலாஷ்டமியின் மிக முக்கியமான அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதனால்தான் கிருஷ்ண ஜெயந்தி அன்று வீட்டை கழுவி சுத்தம் செய்து அரிசி மாவால் கோலமிட்டு மாவிலை தோரணங்களால் அலங்கரிக்கிறோம். வாசல் தொடங்கி பூஜை அறை வரை குழந்தை கால் தடங்களை அரிசி மாவால் பதிக்கிறோம். ஆலீலை கிருஷ்ணன் தனது பிஞ்சு பாதங்களால் அடிமேல் அடி வைத்து வீட்டிற்குள் தத்தி தத்தி நடந்து வருவதாக ஐதீகம். பிருந்தாவனத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் கிருஷ்ணன் ஆடி பாடினார். இந்த காட்சியை சிவபெருமானே தரிசித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. நீ எனக்கு ஒரு இலை கொடு, அல்லது பூ கொடு, அல்லது ஒரு பழத்தை கொடு, அதுவும் இல்லை என்றால் கொஞ்சம் தண்ணீர் கொடு. எதை கொடுத்தாலும் பக்தியோடு கொடு. சுத்தமான மனம் உள்ளவன் பக்தியோடு கொடுப்பதை நான் சாப்பிடுவேன் என்று கீதையில் சொன்னான் கண்ணன். நாமும் கிருஷ்ணரை வழிபட்டு அனைத்து சகல நலன்களையும் பெறுவோமாக. இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அறிந்து கொள்ளவும், வழிபாடுகள் பற்றி அறிந்து அதன் பலன்களை பெறவும் aanmeegam media சேனலை தொடர்ந்து பாருங்கள்.